நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவானின் திருவிளையாடல்கள். அது பல ராசிகளுக்கு பலவிதமான நன்மைகளையும் தீமைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசி ரொம்ப ஒரு பாதிப்புகளும் அதிகமா இருக்கு, சாதிப்புகளும் சாதனைகளும் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இதெல்லாம் வந்து ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவான் வலு குன்றி பலம் இழந்து காணப்பட்டாக்கா இப்போ வந்து என்னன்னாக்கா அவங்க வந்து வலுத்திருக்கிற ஒரு நிலைமையில இருந்தாலும் ராகு பகவான் கேது பகவான் பிரச்சனை இல்லாத அப்படியே ஸ்மூத்தா ஓடிடும், நன்மைகளை ஏற்படுத்தும். ஜனனகால ஜாதகத்திலேயே வந்து ராகு பகவான் வந்து கேது பகவான் வந்து ஒரு உச்ச பலத்துல நல்ல ஒரு ஆதிக்க பலத்துல ஆதிக்க சக்தியா இருந்தாங்க அப்படின்னாக்கா இப்ப வந்திருக்க இந்த காலகட்டத்துக்கு போட்டு தள்ளிடும். அந்த மாதிரி ஒரு ஜாதகம் தான் இப்ப நம்ம பாக்குறோம். மூலம் நட்சத்திரம், ஆண், முப்பத்தி ஆறு வயது. அவருடைய மனைவி வாழ்க்கை துணைவி முப்பத்தி ரெண்டு வயது பெண், கடகம், பூசம் நட்சத்திரம். தியாகத்தின் திருவுருவம் மூலம், அறியாமையின் ஆணவத்தின் உச்சகட்டம் கடகம் பூசம். ஏன் அப்படின்னாக்கா பூசம் வந்து அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் கிடையாது. இந்த காம்பினேஷனுக்கு இந்த மூலத்தோட பூசம் சேரும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா மூலத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா கேது பகவான், பூசம் நட்சத்திரத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து அங்க சேரும்போது பாத்தீங்கன்னாக்கா இதுதான் ஒரு ஈக்குவேஷன் ஆயிடும். இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு அரித்மேட்டிக்ஸ். இதோட பூசம் பேசிக்கா நல்லவங்க தான், இருந்தாலும் நம்பி கெட்டவங்க தான், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிற நினைச்சு வாழ்க்கையும் தொலைச்சவங்க தான். தகுதி தராதரம் பார்க்காத அவசர புத்தி ஏமாளி பூசம். தான் கெட்டாலும் பரவாயில்ல, தன்னை நம்பி வந்தவங்க கெட்டக்கூடாதுன்னு, தனக்கு துரோகம் இழைத்திருந்தாலும் அவங்க கெட்டக்கூடாதுன்னு அவங்கள காக்கிறதுக்காக உயிரை கொடுத்து போராடுற மூலம். அலைபாயு மனதை அடக்காத அடக்க முடியாத பூசம். ஆரம்பம் ஆனந்தம் பேரின்பம், சிற்றின்பம் உச்சம், இறுதியில் அனைத்துமே நாசம். அப்படிதான் ஆயிடுச்சு. முப்பத்தி ஆறு வயது மூலம் நட்சத்திரம் ஆண், மனைவி பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி இரண்டு வயது, ஒரு நாலு வயசு தான் டிஃபரன்ஸு. அதாவது ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, ஒரு சொந்த பந்தம் மூலமா ஒரு தூரத்து உறவுல இருந்து வந்து கல்யாணம் பண்ணவங்க. ஒரு ரெண்டு வருஷம் நல்லா தான் போயிட்டு இருந்தது லைஃப். ரெண்டு பேருமே ஒர்க்ல இருந்துகிட்டு இருக்காங்க, பிரைவேட் கன்சர்ன் ரெண்டு பேருமே. இதுல இந்த பிரைவேட் கன்சர்ன்னா பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு புதுசா வந்து ஒரு கல்ச்சர் எப்படி உருவாகுது அப்படின்னாக்கா, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா கம்பெனிலே வந்து யோகா அரேஞ்ச் பண்றாங்க, தியானம் அரேஞ்ச் பண்றாங்க, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் கண்டக்ட் பண்றாங்க, டூர் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு போறாங்க. அதாவது வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒர்க் பண்ற இடத்துல வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் வந்து குறைச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்றதுக்காக, ஒரு உத்வேகத்தை கூட்டுறதுக்காக தான் கம்பெனி பண்ணுது. இதுல எந்த ஒரு தவறான ஒரு மேட்டரும் கிடையாது. இதுல இவங்களுக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷமாயும் இன்னும் குழந்தை இல்லை. குழந்தை பெற்றுக்கணுன்ற அந்த இது இருந்தாலும் வந்து குழந்தை கரு தங்கலை, உருவாகலை இன்னும். ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. இதுல இந்த பூசம் நட்சத்திரம் கடகராசி இவங்க ஒர்க் பண்ற கம்பெனில பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரைவேட்ல ஒரு யோகா கண்டக்ட் பண்ணாங்க.
அந்த யோகா மாஸ்டரா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தி ஐந்து வயது ஆண். அவர் இன்னும் வந்து ஒரு திருமணமே ஆகாதவர். எல்லாருமே அப்படி யோகா கிளாஸ் போறாங்க வராங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போறாங்க வராங்க. அவரு ஒரு சில பெண்கள்கிட்ட மட்டும் வந்து ஒரு கூடுதல் கவனம் எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் ஒரு கவனிப்புல ஒரு அட்ராக்ஷன் ஒரு அட்டென்ஷன் கொடுத்து அதை கவனிக்கிறாரு. அவங்களுக்கு தனியா கிளாஸ் எடுக்கிறாரு, போறாரு வராரு, மெசேஜ் அனுப்புறாரு, வாட்ஸ்அப் பண்றாரு, சில படங்கள்லாம் யோகா சம்பந்தமான சில படங்கள்லாம் அனுப்புறாரு, போறாரு வராரு. இவங்களும் அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்றாங்க. இவங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேருமே போத் are ஒர்க்கிங்கிறதுனால வந்து இவர் வேலைக்கு போயிட்டு வர ஹஸ்பண்ட் மூல நட்சத்திரம் வேலைக்கு போயிட்டு வர நேரத்துல இந்த அம்மா வந்து வேலைக்கு கிளம்புவாங்க. இந்த அம்மா வர நேரத்துல அவர் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து தூங்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் கிளம்பி அவர் போயிடுவாரு. ஸோ இவங்களுக்கு பேசிக்கிறதுக்கான நேரமே பாத்தீங்கன்னாக்கா அந்த வாரத்துல அந்த சாட்டர்டே சண்டே தான். அதுல சாட்டர்டே கூட பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து ஒர்க்குன்னு போயிடுவாங்க. சண்டே தான் வீட்டுல இருப்பாங்க. சண்டே ஒரு நாள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த துணி துவைக்கிறது, இந்த வீட்டை கிளீன் பண்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள் அந்த மாதிரினா போயிடும். ஸோ சும்மா ஜென்ரலாக கொஞ்ச நேரம் பேசுறமேன்றதுக்காக கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ ஒரு இன்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ரொம்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ரொம்ப ஒரு குறைவான ஒரு நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே வந்து செல்போன் நோண்டுறதுக்கே நேரம் பத்தல. அதுக்கப்புறம் தான் வந்து புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, பசங்களா இருந்தாலும் சரி, அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் அப்படியே மாறிக்கிட்டு வருது. இதெல்லாம் வந்து ஒரு கலாச்சார சீரழிவு சீர்கேடுன்னு கூட கேரண்டியா அடிச்சு சொல்லலாம். ஸோ இதுல வந்து தற்காத்துக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு மென்டல் பவர், மென்டல் ஸ்ட்ரென்த் வேணும், அதுக்கு ஒரு will power வேணும். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ என்னன்னா நார்மலா போயிட்டு இருக்க அந்த திங்கிங்ல இருந்து இது ஒரு ரிவர்ஸ் திங்க் பண்ணி, ஓ இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கா, வீட்டுக்குன்னு நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்புக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, மாமா மச்சானா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, whoever it is, wherever it is, whatever it is, அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு ஒரு ரிவர்ஸ் திங்கிங்ல வந்து நம்ம அந்த மைண்டை வந்து அந்த போயிட்டு இருக்க அந்த மைண்டை வந்து அதாவது வந்து இந்த அரைச்சமாவையே அரைச்சிக்கிட்டு செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க அந்த ரொட்டீன் லைஃப்ல இருந்து அதை ரிவர்ஸ் திங்கிங்ல வந்து அதை ரிவர்ஸ்ல கொண்டு வந்து அதை மைண்டை வந்து ஒரு டியூன் பண்ணி ஒரு ரீடியூன் பண்ணணும். அந்த அளவு ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு வந்து ஒரு எல்லா மனிதர்களுமே எல்லா ஆல் ஹியூமன்ஸ் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா இதுல சொல்றதுக்கு வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்படித்தான் போயிட்டு இருக்கு லைஃப். இதுல இருந்து கொஞ்சம் பேர் தான் வந்து அப்படியே கொஞ்சம் யோசிச்சு ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த ரிவர்ஸ் தாட்ல ரிவர்ஸ் திங்கிங்ல வந்து ரிவர்ஸ் ப்ராசஸ் பண்ணி சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து அப்படி ஒதுக்கி ஒரு டிவி பார்த்தா கூட ஒரு நியூஸ் பார்க்கறது, ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனா ஒரு சாங் பார்க்கறது, இப்படி சீரியல் பார்க்கறது அறவே கட் பண்ணி இந்த மாதிரிலாம் போய் ஸோ இந்த விளம்பரங்களை தான் கட் பண்ணி போய் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் ரொம்ப இதெல்லாம் வந்து வந்து ரொம்ப ஒரு ரிஃபார்மான ஒரு ஸ்டேஜ். அதனால ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டிய இடத்துல ஒரு சொசைட்டி இருக்கு, ஒரு ஹியூமன் தாட்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஸோ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னாக்கா, இப்போ இந்த ஆண் மூலம் முப்பத்தி ஆறு வயது ஆண் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் வேலைக்கு போறாரு, வீட்டுக்கு வராரு, செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செய்யறாரு. வீட்டில் வந்தாருன்னா டிவி பார்ப்பாரு, நியூஸ் பார்ப்பாரு, கொஞ்சம் ஒரு சாங் பார்ப்பாரு, சாயங்காலம் விளக்கேற்றுவாரு, காலைல விளக்கேற்றுவாரு, காலைல சூரிய நமஸ்காரம் பண்ணுவாரு, காகத்துக்கு ஒரு பிடி சாதம் கையால அவர் கையால வைப்பாரு. காரும் வச்சிருக்காரு, டூ வீலர் பைக்கும் வச்சிருக்காரு, நல்ல ஒரு காஸ்ட்லி பைக்கு. மனைவி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு ஹோண்டா ஆக்டிவா வச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து மனைவி வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னாக்கா இவர் வந்து அந்த இரவு உணவை வந்து அவரே சமைச்சிருவாரு. ஃபோன் பண்ணி கேட்பாரு, இல்லை மெசேஜ் அனுப்புவாரு, நான் இதை இந்த மாதிரி இது பண்ணலான்ட்டு இருக்கேன், நீ என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்க ஏதாவது சஜஷன் கொடுத்தாங்கன்னா டக்குனு ஓகே ரைட் அப்படின்ட்டு அதை உடனே சப்பாத்தியோ பூரியோ ஏதோ ஒன்று பிசைஞ்சு கிசைஞ்சு மாவை உருட்டி இருட்டி போட்டுக்கிட்டு அடிச்சு தூள் கிளப்பிடுவாரு. இல்லை வீட்லயே அரிசியை போட்டு இட்லி மாவு அரைச்சிருவாரு. ஸோ பக்கத்துல இருக்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன சாமான் வாங்கணும், பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா நடந்து போய் வாங்கிட்டு வருவாரு. நல்ல ஒரு போஸ்டிங்ல தான் இருக்காரு. நல்ல ஒரு மேனேஜர் கேட்டகரியில ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஈகோ கிடையாது, பந்தா கிடையாது. டெய்லி வந்து வாக் பண்ணணும், பிசிக்கல் ஃபிட்னஸை கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்றதுல வந்து கொஞ்சம் தீவிரமா இருப்பாரு. இவங்க வந்து அப்படி கிடையாது. வேலைக்கு போவாங்க, ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க. அந்த ஆஃபீஸில் அந்த யோகா தியானம் பண்றது அந்த நேரம் தான். மற்ற நேரத்தில் வீட்டுக்கு வந்தாங்கன்னாக்கா உடனே வந்தவொடனே அப்படியே டயர்டாக படுத்துருவாங்க. ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா கூட வந்து இதை செய்யணுமே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. டக்குன்னு இவர் போயிட்டு இவர் ஹெல்ப் பண்ணி இவரே வந்து மேக்ஸிமம் இவரே எல்லா வேலையும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இவரே முடிச்சிருவாரு. இவங்களுக்கு இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் அதை பற்றினா இவங்களுக்கு வந்து பெருசாக ஒரு கவலை கிடையாது. இருந்தாலும் வயசு கம்மின்றதுனால, முப்பத்தி ரெண்டு வயசுன்றதுனால எந்த ஒரு உடல் உபாதைகளும் இல்லாத அப்படி லைஃப் அப்படியே ரொட்டீனா போயிட்டு இருந்தது. இதுல இவர் வந்து கொஞ்சம் நார்மலா வந்து அதிகம் பேசணும்னு நினைப்பார் ஒய்ஃபு கிட்ட. ஆனா இவர் பேச ஆரம்பிச்சாலே அவங்க கொஞ்சம் டயர்டா இருப்பாங்க, பேசிட்டு இருக்கும்போது தூங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ராக்ஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இவங்களுக்கு ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னாக்கா, அலுவலகத்துல பாத்தீங்கன்னாக்கா அங்க கொலீகு, ஃப்ரெண்ட்ஸு, இந்த யோகா மாஸ்டர் அப்படின்னும் போது அந்த இவங்க நல்லா ஒரு சுறுசுறுப்பா ஒரு வேலையில் இருக்கிற நேரத்துல இவங்க பேசுறது எடுக்கிறது அப்படின்னும் போது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்குது. என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ யாரோட கண்ணு பட்டதோ தெரியல. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் சும்மாவா சொன்னாங்க. அந்த நாற்பத்தி ஐந்து வயது யோகா மாஸ்டர் அவரோட இவங்க வந்து ஒரு நட்பா ஆரம்பிச்சு அப்படியே சிநேகமா பேசி பழகி அப்படியே போய் போய் அது வந்து நட்பு வந்து காதலாகி காதல் வந்து ஒரு கள்ள தொடர்பாயிடுச்சு. கிழிச்ச கோட்டை தாண்டாத அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு இந்த பூசத்தை அவர் கொண்டு வந்துட்டார் அந்த யோகா மாஸ்டர். அந்த யோகா மாஸ்டர் அவர் என்ன ராசி நட்சத்திரம் அப்படின்றது வந்து அது நமக்கு தேவையில்லாத மேட்ரு, அதை விட்டுருங்க, அது இங்க சப்ஜெக்ட்ல வரல. அவர் என்ன மந்திரம் மாயம் பண்ணாரோ போட்டாரோ தெரியல. ஆனா சடனா பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே வந்து உடுஞ்சு விட்டு எஸ்கேப். இவரு ஈவினிங் வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணாக்கா நோ ரெஸ்பான்ஸ்னு வருது. என்னடா அது ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி இவர் யோசிக்கிறாரு. போயிட்டு அவங்களுடைய கப்போர்டு அதெல்லாம் திறந்து திறந்து பாக்குறாரு. பார்த்தாக்கா இவருக்கு ஷாக் ஆகுது. பார்த்தாக்கா அங்கே ஃபோனே இவருக்கு வந்து அங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா I am not in normal condition, I am not in normal mood, some abnormal situation going, leave me alone, என்னை தேடாத அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் ஃபோன்லேயே வந்திருக்கு. ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இல்லைங்க அவங்க ஆஃபீஸ்க்கு வரலைங்க, வேலையை கூட வந்து குவிட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இல்லை இல்லை வேலையை வந்து கொஞ்சம் குவிட் பண்ணிட்டு நான் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், கொஞ்சம் சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்னா கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி அப்படியே அப்படியே மாத்திட்டாரு. என்ன பண்றது, குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஊட்டலன்ற கதை தானே. என் பொண்டாட்டி வந்து ஓடி போயிட்டா அப்படின்னாக்கா ஓடி போனவ தனியாக ஓடி இருப்பா இந்த வயசுல, முப்பத்தி ரெண்டு வயசுல, புரியுதா? அதனால வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மெச்சூர்டா நடந்துக்கணும். ஏன்னா இது மூலம் தியாகத்தின் திருவுருவமாச்சே மூலம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்மையும் செய்து விடல் அப்படின்ற மாதிரி உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையே செய் அப்படின்ற ஒரு உயர்ந்த உயரிய உன்னதமான ஒரு கோட்பாட்டுக்கு கொள்கைக்கு சொந்தக்காரங்களாச்சே இந்த தனுசு ராசியை. வில் அம்பு ராமபிரானின் சிம்பலாச்சே, சும்மா இருக்குமா அது? ஸோ இப்படி சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்துட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பேரண்ட்டு, ஒய்ஃபோட பேரண்ட்டு அவங்களாம் பேசுவாங்க. அவங்க பேசுறாங்க. இவரோட மா மாமனார் மாமியார் கேட்குறாங்க, என்னப்பா என்ன தம்பி நான் ஃபோன் பண்ணேன் ஃபோனே எடுக்கல, இது பண்ணல அப்படின்னு ஒன்று இவர் டக்குன்னு என்னன்றாரு, இல்லை நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க, ஒன் மந்த்ஸ் பீரியடுக்கு நான் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஒரு ஐசோலேட்டடாக இருக்காங்க, தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒர்க்கில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்ததுனால வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் சொன்னதுனால ஒரு மனநல மருத்துவர் கொடுத்த ஒரு அட்வைஸ் படி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தனிமைப்படுத்தியிருக்காங்க, வேலையும் குவிட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகணுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் ஹில் ஸ்டேஷனுக்கு நான் போறனோ இல்லையோ உள்ள விட்டு கூட வந்து வேணான்னு ஒரு ஒரு மாசம் இல்லை ஒரு ரெண்டு மாசம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரணும். அது வரைக்கும் யாரோடையுமே எந்த கான்டாக்டும் இல்லை, இன்க்ளூடிங் my self. நான் கூட வந்து கான்டாக்ட்ல எதுவும் இருக்கக்கூடாது, அவங்க தனிமையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த டயத்துல வந்து அவங்க வந்து கொஞ்சம் அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்லாம் கொஞ்சம் வந்து அவங்க வந்து கோ த்ரூ பண்ணலான்ட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஆஹ் அப்படியா அப்படியா அப்படி ஒன்றும் வேற எதுவும் இல்லை, வேற அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேற ஏதாவதுனா நான் உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? நானு நான் தான் சொல்றேனே, நானு அவ உங்ககிட்ட சொல்றது கூட வந்து என்னன்னாக்கா அவ அந்த அளவு ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறா. அவ ஏதாவது ஒண்ணு சொன்னாக்கா நீங்க ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஏமா இப்ப இந்த நேரத்துல இந்த மாதிரி பண்ற அந்த மாதிரி பண்ற, அது என்ன டாக்டர் இந்த மாதிரி சொன்னாங்க, உனக்கு என்ன அவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ், ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் போற அளவு கன்சல்ட் பண்ற அளவு உனக்கு என்ன வந்தது, ஏதாச்சும் நல்லா தானே நார்மலா தானே இருந்தீங்க, அவங்க ஏதாவது ஒன்று கேட்பீங்க கொள்ளுவீங்க அப்படின்னால உங்களுக்கு தேவையில்லாத கேள்விகளுக்கு பதிலுக்கு மேல பதிலுக்கு மேல பதிலுக்கு மேல சொல்லிட்டே போயிட்டே இருக்கணுமேன்றதால நான் தான் இந்த மாதிரி சொன்னேன். ப்ரொசீஜர் ஒரு லைஃப் இது கொஞ்சம் ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு, ஒரு இந்த ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடுவோம்னு நான் தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவருடைய பேரண்ட்டையும் இவருடைய ஃபாதர் இன்லா மதர் இன்லா மாமனார் மாமியாரையும் ஆஃப் பண்ணி விட்டாரு. இதை போக மீதி இருக்கிற க்ளோஸ் ரிலேட்டிவ்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக யாரும் இல்லை. இவருடைய மச்சான் மச்சானையும் ஆஃப் பண்ணி விட்டாரு, மச்சினச்சியும் ஆஃப் பண்ணி விட்டாரு. ஸோ பண்ணிட்டாரு. இங்கே வந்து இந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள். இவங்க ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, இந்தியாவின் பிரசித்தி பெற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு கடற்கரை நகரம் கோவா. அந்த கோவாவுக்கு வரவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து ஒரு ஜாலிலோ ஜிம்கானா பார்ட்டி தான் அங்கே வருவாங்க. சரக்கு இல்லை ஃபிகரு இந்த மாதிரி மேட்டர்கள் தான் அங்கே வருவாங்க. அது போக போதை சமாச்சாரங்கள், போதை வஸ்துக்கள், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அதாவது ஷார்ட்கட்டில் லைஃப்பை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் அங்கே வருவான் போவான். Newly married couples, married couples, தம்பதிகள் அப்படி வரவங்க, ஒரு முறையான ஒரு ஒரு இன்பத்துல திளைக்கிறவங்க, முறையா வந்து ஊரை சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கெல்லாமே கோவா வந்து ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். ஒரு தப்பான ஒரு இடம் கிடையாது. அங்க வந்து பார்க்க வேண்டிய இடங்கள், போற்றப்பட வேண்டிய இடங்கள், பல புராதன சின்னங்கள், வரலாற்று சின்னங்கள்லாம் வந்து இன்னமும் வந்து அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அங்கே வந்து ரெக்கார்டாக இருந்துகிட்டு இருக்கு. நல்ல ஒரு கடற்கரை நகரம், அருமையான ஒரு கிளைமேட்டு, நல்ல ஒரு ஊர். என்னன்னா கோவான்றதே பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஆயிடுச்சுனாக்கா ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. தள்ளின்னு வரவன், கூட்டின்னு வரவன், இழுத்துன்னு வரவன், வீட்டை விட்டு ஓடியாடுறது, அடுத்த முன்னாடி கூப்பிட்டு வரவன், இந்த மாதிரி ஒரு இல்லீகல் அஃபேர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கோவா தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி இடத்துல அவன் நேராக ஸ்ட்ரைட்டாக சொல்லி வச்ச மாதிரி அவர் வந்து யோகா மாஸ்டர் அங்கே கூட்டு போயிட்டாரு. ஒரு இருபது நாள் தான். இருபது நாள்லயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனம் போன போக்கில் ரெண்டு பேரும் வந்து அப்படி காதலர்களாக அப்படி சுற்றி திரிஞ்சாங்க. ஒரு சுதந்திர பறவைகளா அப்படியே பறந்தாங்க, வானத்துல சிறகடிச்சாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா அவன் டெய்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா சரக்கு ஃபிகரு, சரக்கு ஃபிகரு இப்படி போயிட்டு இருந்தது. பாத்தீங்கன்னாக்கா அந்த சரக்குலயே பாத்தீங்கன்னாக்கா மர்ஜுவானா, கோகைன், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெத்ரின், அதுல என்னென்ன சமாச்சாரங்கள் இருக்கோ அந்த மாதிரினா வந்து போதைனா போட்டுக்கிட்டு இதுல வந்து இந்த அம்மாவுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு பூசத்துக்கும் அப்படி லைட்டா அப்படி கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டான். போட ஆரம்பிச்சோன்னா இந்த அம்மா பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஃபேண்டசியா இருந்தவங்க திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஏதோ வந்து ஒரு உட்டவர தொட்டகுறையா வந்து அவங்க வீட்டுல யாரோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதமோ என்னமோ, யார் முன்னோர்கள் யார் செஞ்ச புண்ணியமோ தெரியல, அதுல கொஞ்சம் டக்குன்னு வந்து உஷாராகி ஐ ஓப்பன் ஆயிடுச்சு. கண்ணை கட்டிட்டு கணத்துல குதிச்சிட்டோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இங்க பார்த்தாக்கா இவன் வந்து ஃபுல் போதையில் இருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் என்ன உருவாயிட்டாங்க. இந்த அம்மா பார்த்தாக்கா அப்படியே வந்து நல்லா ஒரு மப்பு மந்தாரமா கொத்தும் குலையுமா அப்படி நல்லா ஒரு அம்சமா நல்லா ஒரு பெரிய நல்ல ஒரு ரோல் மாடல் மாதிரி அப்படியே வந்து அப்படியே நல்ல ஹைட்டு வெயிட்டு அப்படி சுண்ணா ரத்தம் வர கலரு அப்படி இருக்காங்கன்னும் போது இவங்களுக்கு ஏகப்பட்ட கிராக்கி ஓடுதுன்றதையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனாலதானே இவனே பிக்கப் பண்ணி கொண்டு வந்தான், தெளின்னு வந்தாங்க. ஒரு நாலு பேத்துக்கு பைசா வாங்கிட்டான். We all enjoy come best together அப்படின்ற மாதிரி இப்படி போகுது மேட்ரு. இவங்க வந்து உஷாராயிட்டாங்க. உஷாரானது இவங்களுடைய நேரம் பாருங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா அந்த குடும்ப பின்னணி அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் தான். நல்ல பேரண்ட்டு, படிச்சாங்க, வளர்ந்தாங்க, வந்தாங்க, கொண்டாங்க. ஏன்னா அந்த பூச நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானின் சாரம் வாங்குற நட்சத்திரம் அப்படின்றதுனாலயே, இன்னொன்று மதிகாரகன் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்றதுனாலயே, இன்னொன்று இப்ப நடந்துகிட்டு இருக்க நேரம் வர பாத்தீங்கன்னாக்கா சனி தசை பிறக்கைக்க, அதுக்கப்புறம் புதன் தசை. அந்த புதன் தசை பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்க ராசி தான் கடக ராசி, ஆனா லக்னம் வந்து தனுர் லக்னம். அவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னாக்கா ராசியும் தனுசு ராசி, லக்னமும் தனுசு. அந்த லக்னம் தனுசுன்னும் போது இவங்களுக்கு இந்த அம்மாவுக்கு நடக்கிற தசை புதன் தசை அப்படின்னும் போது நம்பர் ஒன் பாவி ஆப்பு.
பாதகாதிபதி தசை. அதுவும் அந்த பாதகாதிபதியா பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல வலுத்துட்டாரு. அப்படிங்கிறதுனாலதான் கொண்டவன் இருக்க கண்டவனோடு ஓட்டம், ஒன்றிருக்க மற்றொன்றின் மீது நாட்டம் அப்படின்ற மாதிரி ஆகி இது வந்த உடனே தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க கூட பேசி பழகி அவங்க கூடயே குடும்பம் நடத்தும் போது அவங்க கூடயே லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய சாயம்லாம் வலுக்குது, அவனுடைய ரியல் கேரக்டர்லாம் வலுக்குது. ஊர்ல இருக்கும்போது நான் ஒரு டீ டோட்டலர், அதாவது வெத்தலைபாக்கு பீடி சிகரெட்டு புகையில எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க வந்து பார்த்தாக்கா எல்லா கருமாந்திரமும் அவனுக்கு இருக்குது. சரக்கு போடுறான் சரக்கு போடுறான் போட்டாக்கா முதல்ல தண்ணியை மிக்ஸ் பண்ணி போடுறான், அதுக்கப்புறம் சோடா மிக்ஸ் பண்ணி போடுறான், அப்புறம் பார்த்தா ராவா போடுறான், அதுக்கப்புறம் பார்த்தாக்கா வந்து போதை ஏற்றிக்கிறான், இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அதுலேயே இவங்க வந்து கொஞ்சம் பெஜார் ஆயிட்டாங்க. இந்த இருபது நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா புழிஞ்சு எடுத்துட்டான் இவங்களை. அதாவது வந்து எப்படி எப்படின்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து இவங்களை யூஸ் பண்ணணுமோ அப்படி எப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யூஸ் பண்ணி புழிஞ்சு எடுத்து இவங்களுக்கு ஐயோ சாமின்ற மாதிரி ஆளை விட்டா போதுன்ற மாதிரி இவங்க அடிச்சு போட்ட மாதிரி ஆயிட்டாங்க இவங்க. அவன் நல்லா தின்றான், எல்லா கறியும் தின்றான். இவங்களுக்கு பார்த்தாக்கா அந்த இதே வந்து செட் ஆகல, கொமட்டுது வாந்தி வரா மாதிரி ஆயிடுச்சு இவங்களுக்கு. ஓகே, இவங்களுக்கு அப்பதான் வந்து அப்படியே கண்ணு ஐ ஓப்பன் ஆகுது. கூட அங்க ஒரு நாலு பேரை நாலு கஸ்டமரை கூப்பிடுறான். அவங்க வந்தவங்க பார்த்தாக்கா நல்லா ஒரு பெரிய பணக்காரனுங்க. வரவங்க வந்தவொடனே என்ன பண்ணுங்க அவங்க, hi baby, don't worry, need not worry, I will pay ten lakhs twenty lakhs அப்படின்றானுங்க. பத்து லட்சம் இருபது லட்சத்தை அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. ஒருத்தன் செக் எடுத்து நிட்டான், ஒருத்தன் பார்த்தாக்கா பைய தந்துட்டு அவன் வந்து கட்டையை எடுத்து நிட்டான். You are attracting very much, you are charming, you are fresh piece, please come, please join together அப்படின்றானுங்க. இவளுக்கு பார்த்தாக்கா தலையை சுத்தி போச்சு. இவளுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அங்க வந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பார்த்தாக்கா எப்படி எஸ்கேப் ஆகுறது? அவங்க நாலு, இவன் ஒருத்தன் ஒண்ணு. யோகா மாஸ்டர் இப்ப மாமா ஆயிட்டான். ஸோ மாமாவோட சேர்த்து அஞ்சு பேர் இருக்கானுங்க, மாமா பையனோட சேர்த்து. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல இவங்களுக்கு. அப்படியே சுச்சுவேஷன் அப்படி போயிட்டு இருக்க நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா தெய்வாதீனமா இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சில மிலா மிராக்கள்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க நனைஞ்சாச்சு முக்காடு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து இவங்க கெட்ட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி இவங்க போக முடியல. ஏன்னா அந்த குடும்ப பாரம்பரியம், அந்த குடும்பத்துல யாரோ பண்ண புண்ணியங்களை இவங்களை தலை காக்குது இல்ல, இவங்களை குடம் போல காக்குது இல்ல, இவங்களை பின்தொடருது இல்ல. அப்படின்றதுனால அந்த நரகத்துல இருந்து இவங்க மீளணும் இல்ல, இவங்களுக்கு ஒரு பாடம் வாங்கணும் இல்ல. பூசத்துக்கு வந்து என்னன்னாக்கா அடிபடாத வரைக்கும் அவங்க வந்து அப்படியே வந்து கண்ணு குட்டி துள்ளிட்டு ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அவங்க மனசுல நினைக்கிறது செய்யறது போறது வர்றது தான் பிடிவாதம் தான் அப்படின்ற அந்த கர்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடகம் பூசத்துக்கு ரொம்பவே தாறுமாறா ஏடா கூடமா தாறுமாறு தக்காளி சோறு தான் ரொம்ப அதிகம். நீங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பார்த்தாக்கா அவங்க தங்கி இருக்க அந்த ரெசார்ட்ல பார்த்தாக்கா டோரை யாரோ வந்து டக் டக் டக்குன்னு தட்டுறாங்க. இவனுங்க ஒண்ணு வந்து வெயிட் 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 அப்படின்னு ஒண்ணுமே நடக்காத மாதிரி சவுண்டெல்லாம் கம்மி பண்ணிட்டு, ஆடியோலாம் கம்மி பண்ணிட்டு, மியூசிக் சிஸ்டத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு, சரக்கு இருக்குன்னா அப்படி ஓரமாக வச்சுட்டு இவங்க அதுக்குள்ள வந்து ஓகே I check அப்படின்ட்டு இவ வெளியே வந்து பார்த்தா பார்த்தாக்கா ஒரு அம்மா நிற்கிறாங்க. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் போலக்கு. ஏற்கனவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கேன்டீன்லையும் அங்கே ரிசப்ஷன்லையும் லாபிலையும் இவங்க பார்த்துருக்காங்க. சும்மா ஹாய் ஹாய் பழக்கம் இருக்குது. என்னம்மா ஏதுமா எந்த ஊருமா அப்படிங்கும்போது இவங்க தமிழ்நாட்டில் ஒரு ஊரை சொல்ல, ஓ அப்படி அந்த ஊருக்கு பக்கத்துல தான் நான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அவங்க வந்து ஒரு ரிட்டையர்டு ஏசி, அவங்க வந்து அவங்க ஃபேமிலியோட பேரம்பேத்தியோடனா அவங்க அங்கே வந்திருக்காங்க. அவங்க பசங்க பொண்ணுங்க எல்லாரோடையும் வந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு டூர் மாதிரி வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ஏமா நீ அந்த ஒரு விஷயம் நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, அது கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் வாயேன் அப்படின்னு உடனே, அப்பா சாமி ஆளை விட்டா போதுண்டா சாமின்ற மாதிரி இவனுங்க அதுக்குள்ள வந்து who are you, எதுக்கு இங்க வந்த நீ, என்ன இது ஏது அப்படின்னும் போது, நோ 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 அவங்க என்னுடைய ஃப்ரெண்டு தான் அவங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போனாங்க இவங்க எல்லாம் அப்படியே பேயறங்க மாதிரி ஆயிட்டானுங்க. அங்க கூப்பிட்டு அந்த யோகா மாஸ்டர் ஏதோ பேச வந்தான், நீ இங்கேயே இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோரை டக்குன்னு இழுத்து சாத்திட்டு அவங்க வெளியே போனாங்க. அவங்க ரூமுக்கு போனாங்க. போன உடனே கோன்னு கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்த எல்லாத்தையும் ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடம்பே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே, you don't worry my child, நான் எல்லாத்தையுமே ஆரம்பத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் உன்னை கூப்பிட்டு வந்தான் அந்த யோகா மாஸ்டர், அவன் சரியானவனே இல்லை. அவன் நான் இங்கே வந்து கோவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இயர்லி ஒன்ஸ் வருவேன். வருஷம் வருஷம் பார்த்தாக்கா அவன் இந்த நேரத்தில் அவன் வரான். இங்க ஒரு ஒரு பொண்ணுங்களோட வரான். நான் இதை அப்பவே சொல்லியிருப்பேன், கூட சொல்லலை நான். ஆனால் இன்னைக்கு நடந்த அந்த கான்வர்சேஷன் தான் பார்க்கும்போது ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வரானும் போது எனக்கு புரிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் எனக்கா அந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போதே அப்போ அவன் சொன்னான் கேஷ் கேஷ் கேஷ்னு துடிக்கிறான் அவன். உங்க போட்டோ வேணா காமிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இதை எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, முதல்ல உனக்கு தேவை நல்ல ரெஸ்ட் அப்படின்ட்டு அங்கேயே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கேயே அவளை வந்து ரெக்கவர் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு நீ எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் என்னை வந்து கேட்கலாமா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இவன் பார்த்தான், ஓ ரிட்டையர்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் லேடி அப்படின்னு உடனே இவன் எஸ்கேப் ஆகி என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியும். இவன் அங்கிருந்து என்ன பண்ணா அங்க வந்த வேற ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு இவன் அங்கிருந்து இன்னொரு ஊருக்கு முடிஞ்சு விட்டு யோகா மாஸ்டர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. ஒரு நர்சிங் ஹோம், பிரைவேட் நர்சிங் ஹோம்ல. இவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, தேதியை பாக்குறாங்க. ஏறக்குறைய வந்து இருபத்தி ஏழாவது நாள், இருபத்தி ஏழு நாள்லயே பார்த்தாக்கா ஒரு இருபத்தி ஏழு யுகம் போன மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வீட்டுக்காரன், நல்ல புருஷன், திடீர்னு அவனை தூக்கி போட்டு வந்தோமே, அவனுக்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு புருஷன் அப்பதான் வந்து ஃபீல் பண்ணுது, கண்ணீர் வடிக்குது, தன்னுடைய தப்பை வந்து நினைச்சு பார்த்து வருந்துது, உணருது. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் இந்த அம்மா வந்தாங்க, நம்ம அம்மா மாதிரி காப்பாத்துறாங்க, நமக்கு பணத்தை கட்டி இவங்க சேர்த்து விட்டுருக்காங்க, சரி பணத்தை கொடுத்துடலாம், அது வேற விஷயம், பணத்துக்கு பஞ்சம் இல்லை. இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி புருஷன் கூட போய் சேர்றது, இதுக்கு மேல நம்ம உயிரோட வாழணுமா, செத்துடலாமேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கான எப்படி சாவலாம், அது எப்படி வேணா சாவலாம், சாகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என்ன, கடல்லையும் விழுவலாம், ட்ரெயின்லையும் விழலாம், போற லாரி பஸ் முன்னாடியும் விழலாம், ஃபேன்லையும் தூக்குலையும் தொங்கலாம். சாகிறதுக்கு முன்னாடி புருஷங்கிட்ட ஒரு வார்த்தை பேசிடலாம் அப்படின்ட்டு அந்த அம்மாவோட நம்பர் ஒரு போனை கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபோன் அவங்க கையிலேயே இருந்தது. அந்த ஃபோன்ல இருந்து போட்டாங்க. போட்ட உடனே இங்கே மூலம் முப்பத்தாறு வயசு எடுத்தாங்க. எடுத்த உடனே என்னங்க அப்படின்னு மூலம் தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம பொண்டாட்டி தான் பேசுறான்ட்டு. சொல்லு இப்படி இருக்கு அப்படின்னாரு. அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை உங்க பொண்டாட்டின்னு சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி தராதரா அருகதையே இல்லை, எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். நான் சாகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு திட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன், அது நீங்க தான். ஒரு உண்மையான ஒரு உயர்ந்த உன்னதமான நல்ல ஆத்மா நீங்க. உங்களுக்கு நான் தப்பு பண்ணிட்டேன், துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிப்பீங்களா? நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா இருங்க. எப்படி அந்த சாகிற கண்டிஷன்ல, ஏன்னா இப்போ நீங்க ரியலைஸ் ஆகிட்டாங்கல்ல, இன்னைக்கு தானே உங்களுக்கு லைஃப்னா என்னன்றது தெரியுது. இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. இனிமேல் நீங்க யாரை கட்டுறீங்களோ அவர் நல்லவளா வந்து உங்க வாழ்க்கை நல்லபடியா போகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் சாகுறேன் அவன் அழுதுகிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரே வார்த்தை தான் அவர் சொன்னாரு, நான் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் பேசுனதில்லை, நீயும் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுனதில்லை. இப்போ சுச்சுவேஷன் உன்னை இப்படி பேச வச்சிருச்சு, அதே சுச்சுவேஷன் என்னையும் இப்போ பேச வைக்குது. நான் சொல்றதை கேட்டு நீ ஒரு முடிவு எடுத்துரு. இல்லை நான் முடிவு எடுத்துட்டேன், அதை பத்தி பிரச்சனை இல்லை, நான் சொல்றதை கேட்டு சொல்லுங்க. லூசுத்தனமா எதுவும் பண்ணி வைக்காத, நடந்தது எதுவுமே வந்து யாருக்குமே தெரியாது. என்ன சொல்றீங்க? உங்க ஆபீஸ்க்கே தெரியாது. நீ ஒரு மைண்ட் அண்ட் சோலுக்கு ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது, ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நீ வேலையை குட் பண்ணியிருக்கன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன் உங்க ஆஃபீஸ்ல. இதே ரீசனை வந்து உங்க அம்மா அப்பாட்டையும் சொல்லிட்டேன், என் அம்மா அப்பாட்டையும் சொல்லிட்டேன், தம்பி தங்கச்சிங்கிட்டையும் சொல்லிட்டேன் நான். நீ ஒரு ஹில் ஸ்டேஷன்ல, ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன்ல நீ இருக்க, ஒரு ரெஸ்ட்டுக்காக நீ இருக்கிற, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஹையர் ஸ்டடீஸ்க்கு நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கன்றத மாதிரி சொல்லி வச்சிருக்கேன் நான். எப்படி இந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு தோணுச்சு? வாழ்க்கை என்னன்றது வந்து எனக்கு தெரியும், பட்டு அனுபவிச்சு வந்தவன். நீ அப்படி இல்லை, வாழ்க்கை என்னன்றது உனக்கு புரியல. லைஃபை வந்து ரியாலிட்டியா பார்க்காத நீ ஒரு ஃபேண்டசியா பார்த்தது விளைவு தான் இதுன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணுமா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைக்காது. என்ன இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் நீ தான் என்னுடைய ஏஞ்சல், நீ தான் என்னுடைய தேவதை அப்படின்னு இருப்பாருங்க. அவளுக்கு பெஜார் ஆயிடுச்சு, பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா இது, சை, இந்த நிலைமையில இந்த மாதிரி நம்ம வந்து பூக்கடையா இருந்தாலுமா ஒரு சாக்கடை ஆயிட்டோம். அப்படி இருந்த நம்ம வீட்டுக்காரன் வந்து நீ தான் ஒரு உயர்ந்த உன்னத சான்ஸே இல்லை, ஒரு பூக்கடைன்ட்டானே, இன்னமும் நீ தான் ஒரு பெரிய பூக்கடை அப்படின்னு அவன் தூக்குறானே, எங்கம்மா இருக்கு அப்படின்னாரு. சொன்னாங்க, கோவால இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அங்கேயே இரு, நான் வரேன். ஆனா நான் சொன்ன மாதிரி லூசுத்தனமா எதுவும் பண்ணிடாத, நான் கரெக்டா இருக்கிறேன், நம்மளுடைய லைஃப் இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுது, are you okay baby அப்படின்னாரு. அவங்க சிரிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு கடகம் பூசம் பாவம் அது என்ன பண்ணும்? அதாவதுங்க, கிரகங்கள் வலுத்தாலே பிரச்சனை தான். அதிகாரகன் சந்திர பகவான் வலுத்தாலே ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, பட்டு உணரணும். வாழ்க்கையில பட்டும் உணராதவர்கள் பட்டு உணர்வதற்கான வாய்ப்புகள் வராதவர்கள். இன்னைக்குதான் வாழ்க்கையில படுறாங்க, கீழே உழுவுறாங்க, அடிபடுது. அடிபட்டதுக்கு அப்புறம் ஐயோ இப்படி போனா அடிபடுமா, அப்ப இனிமேல் இப்படி போகக்கூடாதுன்றத அந்த ரியலைசேஷன் வராங்க. இந்த கீழே விழுந்து அடிபடுறதுக்கு முன்னாடி நாலு பேர் சொன்னாக்கா அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆஹ் என்ன எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. எல்லாம் தெரிஞ்சு ஏகாம்பரமாவே வாழ்க்கையை ஓட்டினவங்க, ஓட்டிட்டு இருக்கிறவங்க. ரியலா ஒரு பிரில்லியன்ட் தான், புத்திசாலி தான். ஆனா என்னன்னாக்கா வாழ்க்கை அனுபவங்கள் குறைவு, ஏட்டு சுரக்கா. எல்லாமே படிச்சது, கேள்விப்பட்டது, பார்த்தது, எடுத்தது, இதை வச்சுக்கிட்டே இவங்களுக்கு என்னன்னாக்கா தனக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி இந்த over brilliancy. Over brilliancy definitely will not work out any time, anywhere, anyhow. So அடுத்த ஃப்ளைட்டையே பிடிச்சாரு, கோவா போனாரு, பார்த்தாரு, ஒரு புக்கேவோட போனாரு. அந்த ரிட்டையர்டு ஏசி அந்த அம்மாவையும் பார்த்தாரு, அந்த பேமெண்ட்டை கொடுத்தாரு. உங்க எல்லாத்துக்கும் நான் வந்து உங்களுக்கு ஒரு டின்னர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஒரு விருந்து கொடுத்தாரு. ஒய்ஃபை வச்சுக்கிட்டு நல்லா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ரிட்டையர்டு கமிஷனர் சொன்னாங்க, உன் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஒரு ஆள்னா கிடைக்காது, நீ இந்த ஜென்மத்திலேயே நீ புண்ணியம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஸோ வாழ்க்கை பல மேடு பள்ளங்கள் நிறைந்தது, பல ஏற்ற இறக்கங்கள் கொண்டது. இதுல மேல இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேல போவான், எது வேணா நடக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவானின் திருவிளையாடல்கள்ல மீன ராசிக்கு வந்த ராகு பகவான் வந்ததுனால நடக்கின்ற ஒரு எஃபெக்ட் தான் இதெல்லாமே. அது கடகத்துக்கும் காட்டுது, தனுசுக்கும் காமிச்சது. கடகத்துக்கு ஒரு பெரிய ரியலைசேஷனை கொடுத்துச்சு. தனுசுக்கு தனுசு ஒரு தியாக திருவுருவம் என்பதை நிரூபித்தது. கீழே உளுந்து அடிபட்டு தான் ஒரு மேட்டரை வந்து உணரணுன்றது இல்லை. வாழ்க்கை வழிவகைகளை, நெறிமுறைகளை பல பெரியவங்க முன்னோர்கள் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாலே போதும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சாலே அதுவே வந்து ஆபத்து, ஆணவத்தின் உச்சகட்டம். வருமுன் காப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.